அவள் ஒரு தொடர்கதை திரைப்படம் மூலமாக தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமாகி ரசிகர்களின் மனம் கவர்ந்த மூத்த நடிகர் ராஜேஷ் மறைவு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ளித்திரை, சின்னத்திரை, ஜோதிடம் என பல துறைகளிலும் தடம் பதித்து மறைந்த ராஜேஷின் வாழ்க்கை பயணம் குறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் இருபதாம் தேதி பிறந்தவர் ராஜேஷ். பள்ளி ஆசிரியர் பணியை துறந்து சினிமா பயணத்தை தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் கே பாலச்சந்தர் இயக்கிய அவள் ஒரு தொடர்கதை என்ற படத்தில் சிறு வேடத்தில் நடித்து தனது திரை பயணத்திற்கு பிள்ளையார் சுழி போட்டார். அவர் வெள்ளித்திரையில் அறிமுகமான முதல் படம் இது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதில் கன்னி பருவத்திலே எனும் படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார் ராஜேஷ். வில்லனாக பாக்யராஜ் நடித்திருந்த இப்படம் சூப்பர் ஹிட் ஆனது. தொடர்ந்து தனிமரம், தைப்பொங்கல், நான் நானேதான் ஆகிய படங்களில் முக்கிய வேடங்களில் நடித்தாலும் பாக்யராஜ் இயக்கம் நடிப்பில் வெளிவந்த அந்த ஏழு நாட்கள் படம் ராஜேஷை மேலும் பிரபலமாக்கியது. தொடர்ந்து அச்சமில்லை அச்சமில்லை, ஆலய தீபம், சிறை, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே போன்ற படங்கள் இவரது திரைப்பயணத்தில் குறிப்பிடும்படியான திரைப்படங்களாக அமைந்தன. மென்மையான நடிப்பிற்கும் கணீர் குரலுக்கும் சொந்தக்காரரான ராஜேஷ் படங்களை தவிர்த்து அலைகள், ஆண் பாவம், அக்கா, களத்து வீடு, ரோஜா, சூரியவம்சம் என ஏராளமான சின்னத்திரை தொடர்களிலும் நடித்து பிரபலமானார். டும் டும் டும், ஜூட், மஜா, உள்ளம் கேட்குமே, ராம் போன்ற படங்களில் மறைந்த மலையாள நடிகர் முரளிக்கும், பொய் சொல்ல போறோம் படத்தில் மறைந்த மலையாள நடிகர் நெடுமுடி வேணுவிற்கும் டப்பிங் கொடுத்துள்ளார். சினிமாவை தவிர்த்து ரியல் எஸ்டேட், ஹோட்டல் பிசினஸ் போன்ற தொழில்களிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். ஆரம்ப காலங்களில் நாத்திகவாதியாக இருந்த இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்துகளில் ஜோதிடம் குறித்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். பின்னர் அதன் மீது ஏற்பட்ட நாட்டத்தினால் ஜோதிடம் பற்றி பல புத்தகங்கள், கட்டுரைகளையும் எழுதியுள்ளார். இப்படி பன்முக திறமை கொண்ட இவர் தனது நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகால கலை பயணத்தில் ஏறக்குறைய நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். திரைத்துறையை தாண்டி சமூக வலைதளங்களில் ஆரோக்கியம் சார்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அதிலும் தனக்கென தனி ரசிகர் கூட்டத்தை வைத்திருந்தார் ராஜேஷ். மேலும் ஓம் சரவணபவ எனும் யூடியூப் சேனல் மூலம் ஆன்மீக மற்றும் புத்தக வாசிப்பு குறித்து பேசியுள்ளார். இவரது மனைவி ஜோன் சில்வியா ஏற்கனவே இறந்துவிட்ட நிலையில் சென்னை ராமாபுரத்தில் உள்ள வீட்டில் வசித்து வந்தார். இவருக்கு ஏற்கனவே மூச்சு திணறல் இருந்த நிலையில் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே அவரது உயிர் பிரிந்தது. நடிகர் ராஜேஷின் திடீர் மறைவு திரை உலகினர், ரசிகர்களிடையே அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.